புளியில் பூச்சி புழு இருக்கான்னு பார்த்து ரசத்துக்கு ஊற வச்சுக்கரலாம். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ரசத்துக்கு ஊற வச்சுருக்கேன். தட்டாம்பயிரையும் காணப்பயிரையும் வெறும் வாணலியில் சேர்த்து வறுத்துக்கலாம். அது நல்லா வாசம் வரும், வெடிக்கும். அந்த ஸ்டேஜில் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிண்ணத்தில் மூணு தக்காளி பழத்தையும் ஒரு மிளகா வத்தலையும் சேர்த்து தண்ணி ஊற்றி அதே குக்கருக்குள்ளே வச்சு மூடி வச்சு மூணு விசில் விட்டு வெந்ததும் எடுத்துக்கலாம். பயரையும் தண்ணியையும் வடித்து எடுத்துக்கலாம். இந்த தண்ணியில் தான் நம்ம ரசம் வைக்க போகிறோம். ரெண்டு மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். மிளகா வத்தலை நம்ம சுட்டு சேர்க்கும்போது இந்த ரசம் நல்லாயிருக்கும். ரெண்டு மிளகா வத்தலையும் இப்படி சுட்டு எடுத்துக்கலாம். வெறும் வாணலியில் கடுகு சேர்த்து பொரிய விட்டு எடுத்துக்கலாம். இந்த ரசத்தை நம்ம தாளிக்க போகிறதில்ல. அதுக்கு பதிலாக ரசத்தோடு இந்த பொரிய வறுத்த கடுகு, சீரகம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, மிளகாய் வத்தல் சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். ரசத்துக்கு புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். அந்த பயறு தண்ணியையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம்.
வேக வச்ச தக்காளியை தோலை உரித்து சேர்த்துக்கிறேன். ரசத்துக்கு அரைச்சி வச்ச அந்த ரசப்பொடியையும் அதில் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா பெசரி ரசத்தை கூட்டி வச்சுக்கிறலாம். கூட்டி வச்ச ரசத்தை அடுப்பில் ஏற்றி முறை கட்டினதும் இறக்கிக்கிறலாம். ரசத்தை கொதிக்க விடக்கூடாது. இந்த ரசத்துக்கு மிளகு, பெருங்காயத்தூள் சேர்க்கக்கூடாது. இப்போ தொக்குக்கு ரெடி பண்ணிக்கிறலாம். வாணலியில் எண்ணெயை ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு, சீரகம், நறுக்கிய சின்ன வெங்காயம், ரெண்டு வெள்ளைப்பூடை தட்டி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்து வதக்கிக்கலாம். வதங்கின வெங்காயத்தை மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு தக்காளி பழத்தையும் சேர்த்து மிளகா வத்தலையும் சேர்த்து தொக்கு தேவையான பயரையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, அந்த பயறு தண்ணியும் கொஞ்சம் சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் அதை இதை அப்படியேவும் சாப்பிட்லாம். ஒரு கொதி வாணலியில் ஊற்றி ஒரு கொதி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் நேரம் கெட்டு போகாமல் இருக்கும்.
இனிப்பு உருண்டை செஞ்சுக்கிறேன். பயறு எடுத்துக்கோங்க. மண்டவெல்லம் இருந்தால் மண்டவெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ இனிப்பு உருண்டை தயார். மிக்சியில் பயறு எடுத்து பொடியாக்கிக்கலாம். வெள்ளை சாதத்தோட ரசத்தை ஊற்றி அந்த பொடியும் சேர்த்து அப்படின்னு நீங்கள் சாப்பிட்லாம். வெள்ளை சாதத்தோட அந்த தொக்கையும் சேர்த்து இப்படியும் சாப்பிட்லாம். வெறும் பயரையும் நம்ம சாப்பிட்டுக்கலாம்.